பிளாக் கலர் கார், அதே எஸ்யூவி கார் தான் அவரும் குறிப்பிடுறாரு.
ஆஹா.
பீமாராவ் அங்கே இருக்கிறதுனால காரில் கொண்டாந்து உடலை இறக்குறது, இறக்கிட்டு கொண்டு அடக்கம் பண்ணுன்னு சொல்கிறது.
ம்.
ஒரு முறை பார்த்துருக்காரு பீமாராவ். அவர் இந்த விஷயம் சொல்கிறது ஏன் போலீஸ் நம்புதுன்னா, அது இப்போ இறந்துருக்கலாம், சிலது உள்ளே கத்திட்டுட்டே இருக்கும், கொடூரமாக சிதைச்சிருப்பாங்க, முகத்தில் ஆசிட் அடிச்சிருப்பாங்க, அவங்க பாலியல் வன்புறுதல் பண்ணதுக்கான எல்லாமே சிம்டம்லாம் இருக்கும்.
ஆஹாஹா. ம்.
ரெண்டே ரெண்டு பாயிண்டில் மட்டும் எலும்பு கிடைச்சிருக்குது.
ம்.
அது பெண்களுடைய எலும்பு இல்லை, சிறுமி தான், 17 வயசு போல தான்.
ம்.
அதுவும் அந்த மாதிரி தான் மிஸ் ஆகிட்டு அவங்க அப்பா புகார் கொடுத்து அதுவும் கிடைக்கல. மஞ்சுநாதா கோயிலுக்கு போகும்போது தான் மிஸ் ஆகிட்டாங்க, கல்லூரி படிக்கிற பொண்ணு.
ம்.
அதனால் வந்து அவங்க எரிச்சு கொண்டுடலாம், இல்லை பாலியல் வன்புறுத்தல் பண்ணி புதைக்கப்பட்டுடலாம்.
ம்.
சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இந்த தோன்றதுக்கு அவங்களெல்லாம் கூட வச்சுட்டு ஒரு மாநிலமே வந்து இறங்கி பண்ணுது. அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு குரூப் உள்ளே போய் அடித்து அந்த ஆஃபீஸை நொறுக்கிடுச்சு. இவ்வளோ காலமாக வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கம் வந்து முழுமையான கோல்டு. இந்த மாதிரி கோரிக்கை வச்சேன், எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடையாளமும் கிடையாது. இந்த நீங்கள் சொன்னீங்க பாருங்க, இந்த மர்டர், அந்த கொலைகள் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது. இதே மாதிரி பிரச்சனையில் என் குடும்ப உறுப்பினர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னால் மனசாட்சியோட தூங்க முடியல. கவர்மெண்ட்டே வந்து ஆர்டர் போட்டு தான் சிறப்பு புலனாய்வு இப்படி உள்ளே இறங்குது. ஆனால் தேட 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 ரொம்ப உள்ளே போன பிறகு சில எலும்பு துண்டுகள் கிடைச்சிருக்குது. இன்னும் சொல்ல போனால் 20 ஆண்டுக்கு முன்னாடி அவர் புதைச்ச இடத்துல எத்தனை மரங்கள் முளைச்சிருக்குன்னு தெரியாது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், நம்முடைய நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்குதா, சமுதாயத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் பதில் கிடைக்குதா, அதற்கான நீதி கிடைக்குதா, பெரிய கேள்விக்குறியாவே இருக்குது. தொடர்ந்து நிறைய விஷயங்களை நாங்க இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பேச போறோம். என்னென்ன விஷயங்களை பேச போறோம் அப்படின்றத இப்போ நான் வந்து புலனாய்வு பத்திரிகையாளர் திரு சேதுராமன் ஐயா அவர்களோட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். வாங்க ஐயாவை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம் தாய். வணக்கம்.
புலனாய்வு பத்திரிகையாளர் அப்படின்னும் போது உங்களுக்கு தான் இது சரியான டாபிக்கா இருக்கும்ட்டு எனக்கு ஒரு ஆர்வம் உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கப்புச்சிப்புன்னு அடங்கி இருக்கு இந்த விஷயம். ரொம்ப வேக வேகமா வந்தது, இப்போ ஏன் அப்படியே அமைதியாச்சுன்னு தெரியல. தர்மசாலாவை பத்தி தான் பேசுறேன்.
கண்டிப்பாக.
கர்நாடக மாநிலத்துல நடந்த பெரிய அநீதி, பெரிய வந்து ஒரு இந்த அதாவது இந்த இந்தியாவே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டா இருந்தது. இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல, எந்த விஷயமும் வெளியே வரல. என்னதான் அங்க நடந்துட்டு இருக்குது? அது ஒரு கோவில்ன்றாங்க, பிணக்கோவில் அப்படின்ற ஒரு பேரே வாங்கிருச்சு அந்த கோவில். என்ன அதோடைய வரலாறு என்ன, இப்ப அது யார் கையில இருக்கு, என்ன விஷயம் நடந்திருக்கு, இப்ப அந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
வரலாறுன்னு பார்க்க போனால் 1870 அந்த வாக்கில் வந்து பிரிட்டிஷார்கிட்ட தான் அந்த இடம் இருக்குது.
ம்.
நம்ம ஆண்டு கொண்டிருந்த அவங்கள்ட்ட தான் இருக்குது.
சரிங்க. ம்.
அவங்க வந்து அந்த இடம் வந்து ஒரு சொர்க்கபுரியாக பார்க்குறாங்க. அழகான ஒரு பசுஞ்சோலை, அதுக்கு நடுவில் ஒரு சிவன் கோயில், கூடவே அப்போவே நம்மக்கிட்ட இருந்த அந்த போட்டி சமணர் கோயில், சிவன் கோயில், சைவம் வைணவம் அதெல்லாம் பிரச்சனை இருந்து இல்லையா, அது இருந்துட்டு தான் இருக்குது பல நூற்றாண்டுகள்னு வச்சுங்களேன்.
ம். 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 சரி சரி சரி.
அதனால் இவங்க வந்து இரு தரப்பில் இருக்க ஆட்களை வந்து கூலி ஆட்கள் மாதிரி அந்த இடத்த பார்த்துக்கிறதுக்காக, அவங்க கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கோம், பார்த்துக்கிறதுக்காக நீ ஒரு 100 பேர் வா, நீ ஒரு 100 பேர் வா, இடத்த பார்த்துக்க.
ம். ம். சரி. ஆ. ம். ம்.
அவங்க வந்து சொகுசாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கான ஒரு இடமாகும்.
ம்.
கோயில் வந்து நீங்கள் மக்கள் வழிபட்டுங்க, எல்லாம் பார்த்துங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய பூஞ்சோலை இடம்லாம் நாங்கள் வந்து எங்களுக்கான பிரிட்டிஷ் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அடிமை தானே நம்ம அப்போ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
ம். ம். கண்டிப்பா. சரி சரி.
அந்த மாதிரி இருக்கும்பொழுது தான் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஹெக்டே வகையரான்னு ஒரு குடும்பம், இப்போ இருக்கிற வீரேந்திர ஹெக்டே தான் அதோடைய 21வது தலைமுறை அதிபர் அந்த கோயிலுக்கு.
ம். ம். ம்.
ராஜ்யசபா எம்பி, அப்புறம் பத்ம விபூஷன் பட்டம் வாங்கினவர் அவர் தான் இருக்காருன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம். பட்டம் வாங்கினவர், மோடி அவர்களை நெருங்கிய நண்பர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு.
அவர் நிறைய, ஆமாம், அவர் வந்து நிறைய கல்லூரிகளுக்கு அதிபர், நிறைய ஹோட்டல்களுக்கு அதிபர், நிறைய தொழிற்சாலைகளுக்கு அதிபர், நிறைய மருத்துவமனைகளுக்கு அதிபர்.
ம். ம்.
என்ன அவர் நிறைய நிறைய சொல்லிட்டு போகலாம்.
சரி.
எல்லா இடத்துலையும் வந்து கடவுளுக்கு இணையாக அவருடைய படத்தை வச்சுருப்பாங்க. ஹோட்டலில் நான் சொல்கிற எல்லா இடங்கள்லையும் வச்சுருப்பாங்க.
ம். ம். சரி
அது கர்நாடகா மக்கள் வந்து முக்கியமான ஒரு ஆன்மீக அடையாளமாக பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் அந்த வீரேந்திர ஹெக்டே. அந்த வம்சாவழி தான் அது உள்ள அவங்க கண்ட்ரோலில் தான் வருது.
சரி.
அவங்க தான் முழுக்க இருந்து பார்த்துக்கிறாங்க. அது அதிபர் மாதிரி அவங்க ஆயிடுறாங்க.
ம். சரி.
அதாவது கேட்பாரற்ற ஒரு இடம், ஒரு சிவன் கோயில், சுற்றி இருக்கிற பூஞ்சோலை, நீங்கள் அதுக்குள்ளே வந்துடுங்க.
ம். ம்.
அது யாருமே எடுத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை.
சரி. ஆ.
அப்போ இவங்க வராங்க.
ம்.
இவங்க வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த கோயிலுடைய அந்த அழகு, மற்ற அந்த சூழல், இவ்வளோ காலமாக வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கம் வந்து முழுமையான கோல்டு.
ஓ.
அது அந்த மக்களை வந்து வேற எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது, கேள்விப்பட்டிருக்க முடியாது.
ஓஹோ ஹோ ஹோ.
மக்களை ஈர்க்கிற சக்தி ஒன்று. ரெண்டு, இவங்க காலகட்டத்தில் வந்த பிறகு கர்நாடகாவில் வந்து புகழ்பெற்று இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஐக்கான் சொல்லக்கூடிய பாகுபலின்னு ஒரு சினிமாட்டாக எடுத்திருப்பாங்க.
ம். ம். ம்.
அதை வச்சு தான் ரொம்ப பேர் தெரியும்.
ஆமாம். ம்.
அந்த பாகுபலின்னு சொல்லிட்டு அந்த இவங்களுடைய சமணருடைய ஆஸ்தான குரு அப்படின்னு அவங்க போற்றக்கூடிய ஒரு பாகுபலின்னு ஒரு கேரக்டர்.
ம். ம்.
அது வந்து 175 டன்னில் மிக பிரம்மாண்டமாக ஒரு சிலையை நிர்மாணம் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, கர்நாடக மக்களுக்கு வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, இந்தியா முழுக்க சிவ வழிபாடு இருக்குது, லிங்கம் கோல்டு மக்களை ஈர்க்குது. பாகுபலி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஐக்கான், மக்கள் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, கிரிக்கெட் பிளேயர்ஸு, சினிமா ஸ்டார்ஸு எல்லாருமே வந்து குவிய ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
அரசியல் தலைவர்கள் வர ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அந்த இடத்துடைய அழகு ஒரு பக்கம் மெயினாக. இப்போ சில இடங்களுக்கு போனால் இதை நேர்த்தி கடன், இது போய் இது நடந்தது அப்படின்லாம் மக்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இங்கே போய் எனக்கு இந்த தீர்வாச்சு அப்படிங்கிற விஷயம் இது வரைக்கும் கிடையாது.
ம்.
மஞ்சுநாதா கோயிலுக்கு போயிட்டு நான் இதை வேண்டிக்கிட்டேன், நடந்தது, நான் எத்தனை நாள் வரேன்னு சொல்லி கோரிக்கை வச்சேன் அப்படின்லாம் மக்கள் சொல்லுவாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ ம் ஆமா.
அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து மஞ்சுநாதா கோயிலுக்கு கிடையாது.
ம்
இந்த மாதிரி இது நான் வேண்டிக்கிட்டேன், இது நடந்தது, இந்த மாதிரி கோரிக்கை வச்சேன், எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடையாளமும் கிடையாது.
சரி. ம்
அதை தாண்டி ஈர்ப்பு மட்டும். ஈர்ப்புன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஆ
அந்த சிவலிங்கம் கோல்டு, இந்த பாகுபலி சிலையோட பிரம்மாண்டம், அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழ்நிலை, இதுதான் போயிட்டுருக்குது.
ம்
இந்த சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட ஒரு 800 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நீங்கள் சொன்னீங்க பாருங்க, இந்த மர்டர், அந்த கொலைகள் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது.
ம் ம் ஆமா.
அதாவது பெண்கள் மாயமாக ஒரு விஷயம்.
ம்
அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் புகார் தராங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து போலீஸு என்கொயரி முடங்கிறது, இல்லை கோர்ட்டில் போய் யாருன்னா இந்த இடத்துடைய பேர் கட்டு போதுன்னு சொல்லி ஸ்டே வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களால அப்படி அப்படியே அப்படி அப்படியே நிற்குது.
ம்
இப்போ அங்கே இருக்கக்கூடிய வேலை பார்த்த ஒரு ஆள், அவர் வந்து பீமாராவுன்னு சொல்லிட்டு பேர், அவர் தான் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு.
பீமாராவ். ம்
அவர் கொடுக்குற புகாரில் கூட என்னன்னு கேட்டால், நான் வந்து என்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுட்டேன், இனி என் உயிருக்கு ஆபத்து இல்லை, என் குடும்பத்துக்கு ஆபத்து இல்லை, இதே மாதிரி பிரச்சனையில் என் குடும்ப உறுப்பினர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னால் மனசாட்சியோட தூங்க முடியல, அதனால தான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் நேராக வந்து பெல்லங்கடி கோர்ட்டில் தான் போய் சொல்லியிருக்காரு.
ம் ம் நேராக கோர்ட்டுக்கு தான் போயிருக்காரு.
ஆமாம், கோர்ட்டில் தான் போய் சொல்லியிருக்காரு.
ஆமா.
கோர்ட்டில் யாரையோ பிடிச்சி சொல்ல போய் தான் அவங்க வந்து முறைப்படி வழக்கறிஞரோட வந்து நீங்கள் சொல்லுங்கன்னு அப்புறம் தான் வழக்கறிஞரோட போயிட்டு இந்த விஷயத்தை ஒரு மனுவாக கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு தான் எஸ்ஐடி கையில் எடுக்குது, சிறப்பு புலனாய்வுப்படை கையில் எடுக்குது. கவர்மெண்ட்டே வந்து ஆர்டர் போட்டு தான் சிறப்பு புலனாய்வுப்படை உள்ளே இறங்குது. இறங்கிட்டு ஒரு 20 பாயிண்ட்டு ஒரு இந்தந்த இடத்துலலாம் வந்து நான் இவங்க சொன்னதை கேட்டு புதைச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
புதைச்சேன். ம் ம்
இப்போ இருக்கக்கூடிய இயற்கை கால மாற்றங்கள், தொடர் மழை, நிறைய இயற்கை சீற்றங்கள், அதனால் அந்த இடத்துடைய அடையாளமே மாறி போயிருக்கு.
ம் ம் ம்
என்ன சொல்லப்போனால் 20 ஆண்டுக்கு முன்னாடி அவர் புதைச்ச இடத்துல எத்தனை மரங்கள் முளைச்சிருக்குன்னு தெரியாது.
கண்டிப்பா.
அதனால் வந்து எந்த இடத்துல புதைச்சுன்றது அவருக்கே சரியாக இப்போ சொல்ல தெரில.
ம்
இப்போ உங்களுக்கு ஜிபிஆர் கருவி அது இதுன்னு வச்சுட்டு ரேடார் இதெல்லாம் வச்சு போலீஸு ட்ரை பண்ணுறாங்க, ரொம்ப இறங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தேட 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 ரொம்ப உள்ளே போன பிறகு சில எலும்பு துண்டுகள் கிடச்சிருக்குது ஒரு 4-5 பாயிண்டில்.
ம்
ஆனால் இவர் சொன்ன மாதிரி பெண்களுடைய எலும்பு துண்டு இல்லை. அது
அதுதான் இப்போ ஒரு இடத்துல எலும்பு துண்டு கிடைக்கிறதுன்றதை வச்சு இவங்க தான் இந்த வேலையை பண்ணியிருப்பாங்கன்ட்டு எப்படி யூகிக்க முடியும்? பீமாராவ் சொன்ன மாதிரி அது ஒரு கேள்வியா இருக்கு.
பீமாரா சொன்ன மாதிரி பண்ண முடியாது.
நிறைய பேரோட மனசுல இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், இவருக்கு இங்க இந்த இடத்துல கொஞ்சம் இவருக்கு டார்ச்சர் கொடுத்தாங்கன்றதால அதை இப்படி மனநலம் பாதிக்கப்பட்டு இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் பதியப்படுது.
இல்லை, பதிவு பண்ண பீமாராவ் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்மள மாதிரி யூடியூப் நடத்தக்கூடிய கர்நாடகாவில் தேர்ட் ஐன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அவங்க ரொம்ப இறங்கி இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவாங்க, புலனாய்வு பண்ணுறதுல.
சரி. ம். சரி.
அவங்க இறங்கி பண்ணி பீமாராவுக்கு முன்னாடி பீமாராவ் அவங்க தான். ஆமாம், அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆ ஆ. ம். ம்.
அப்போ ஒரு குரூப் உள்ளே போய் அடித்து அந்த ஆஃபீஸை நொறுக்கிடுச்சு.
ம்.
நொறுக்கிச்சுட்டு அவங்க சைடில் கொடுத்த புகாரில் பொதுமக்கள் ஒரு 5 பேர் மேலே எஃப்ஐஆர், யூடியூப் நடத்துகிறவங்க மேலே எஃப்ஐஆர், அது தொடர்ந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படியே மூடி மறைஞ்சிடுச்சு.
இல்லை, ஒரு ஆன்மீக தலம் அந்த இடத்துல இந்த அளவுக்கு சிறந்து விளங்குதுன்றதாலேயே ஒரு சிலர் வேணும்ட்டே இந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் பண்ணியிருப்பாங்களோன்ற ஒரு யூகமும் இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி ஒரு கோணமும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து நீங்கள் பீமாராவ் சொல்கிற புகாரையும் மறுத்துட்டு போக முடியாதுன்னு தோணுது எனக்கு.
ம்.
என்னென்னா பீமாராவ் சொல்கிற புகாரில் வந்து உண்மைத்தன்மை இல்லை அப்படின்ற விஷயந்தான் அரசாங்கமே வந்து சிறப்பு புலனாய்வு படையை உள்ளே இறக்கியிருக்காது.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 500 போலீஸார், மாநில போலீஸ் டிஜிபி, உளவுத்துறை டிஜிபி, மாவட்ட எஸ்பி, லோக்கல் டிஎஸ்பி எல்லாம் உள்பட கமாண்டோ போலீஸு.
கண்டிப்பா. ம். ம்.
அது இல்லாமல் வந்து சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இந்த தோன்றதுக்கு அவங்களெல்லாம் கூட வச்சுட்டு ஒரு மாநிலமே வந்து இறங்கி பண்ணுது.
ம்.
ஏன் அரசு ஏன் அந்த மாதிரி பண்ணுறான்னு கேட்டால், இந்த ஏற்கனவே ஒரு முறை நம்ம யாரும் வரலையான்னு ஒரு கேள்வி கேட்டிங்க இல்லையா, நம்ம பெங்களூரில் வந்து ஒர்க் பண்ணி இந்த சிபிஐயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அம்மா சுஜாதா பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, அந்த அம்மாவுடைய பெண் வந்து அனன்யா பட், அந்த கோயிலுக்கு போகும்போது தான், மஞ்சுநாதா கோயிலுக்கு போகும்போது தான் மிஸ் ஆகிட்டாங்க, கல்லூரி படிக்கிற பொண்ணு.
ம். ம். ஆமா. சுஜாதா. ம். ம். ம்.
அதனால் வந்து அவங்க எரிச்சு கொண்டுடலாம், இல்லை பாலியல் வன்புறுத்தல் பண்ணி புதைக்கப்பட்டுடலாம் அப்படின்ற புகாரை சொல்லும்போது ஆரம்ப காலகட்டத்தில் 2002 2003 வாக்கில் சொல்லும்போது அந்த அம்மா மேலே தாக்குதல் நடந்து லோக்கல் போலீஸே வந்து அந்த அம்மா வந்துட்டு ஒரு மாதிரியாக மிஸ்ஹேண்டில் பண்ணாங்கன்ற ஒரு தகவல் இருந்தது.
ம். ம்.
ஆனால் இப்போ வந்து அந்த அம்மா சொன்ன விஷயங்கள்லாம் வந்து எப்படி மாறி இருக்குன்னு கேட்டால், அந்த அம்மாவுடைய பொண்ணு எங்கே சொன்னாங்களோ அந்த கல்லூரியிலே படிக்கலை அப்படின்றது போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டு. அப்போது நீங்கள் இப்போ 10 விஷயம் சொல்கிறீங்கன்னா அதில் 2 விஷயம் பொய்ன்னு விடப்படுதுன்னு வச்சுங்களேன், மற்ற 8ம் பொய்ங்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி அது ஒன்று இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. சௌஜன்யான்னு ஒரு பொண்ணு, அதுவும் அதே மாதிரி தான், சிறுமி தான், 17 வயசு போல தான், அதுவும் அந்த மாதிரி தான் மிஸ் ஆகிட்டு அவங்க அப்பா புகார் கொடுத்து அதுவும் கிடைக்கல.
ம். ம்.
இதுக்கு இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தோண்ட ஆரம்பித்த பிறகு 2 பேர் வந்து நேரடியாக வந்து புகார் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இப்போ இவர் பீமாராவ் இருக்காருங்களா, பீமாராவ் கூட வந்து இன்னும் முகமே யாரும் பார்க்கல.
சரி. ஆமா.
ஏன்னா இது வந்து அந்த மாதிரி கேஸுங்கிறதுனால கொண்டு போகும்போது முகத்தை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நீதிபதியோட அறையில் போகும்போது அரசு தரப்பு வழக்கறிஞர், இவரை கொண்டு வந்த வழக்கறிஞர் 2 பேர் இருந்தாலும் இவருடைய ஐடி கார்டு எல்லாத்தையும் நீதிபதியோடைய டேபிள் வச்சுட்டு நீதிபதி முன்னாடி போயிட்டு ரொம்ப வித்தியாசமான அணுகுமுறை, முன்னாடி போயிட்டு மாஸ்க்கை கழட்டி பார்த்தா சரிங்கண்ணா, மறுபடியும் மாஸ்க்கை மூடிட்டு போயிட்டு தான் ஸ்டேட்மெண்ட் இருக்கும்.
ம்.
இந்த தரப்பு வக்கீலும் பார்க்க முடியாது, வேற யாரும் பார்க்க முடியாது, நீதிபதி மட்டும் தான் பார்க்க முடியும்.
நீதிபதி மட்டும் தான்
வந்தவர் இவர் தான் நிரூபிக்கிறதுக்காக. அந்த மாதிரி ஒரு விசாரணை, அந்த மாதிரி ஒரு பதிவுகள். அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 பாயிண்ட் சொல்லியிருந்தார். முதல்ல சொன்னது தான். அதில் வந்து இப்போ 13 15 பாயிண்ட்டுன்னு தோண்டிட்டாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்டில் மட்டும் எலும்பு கிடைச்சிருக்குது. அது பெண்களுடைய எலும்பு இல்லை அப்படிங்கிறது தான் அந்த வழக்குக்கு பின்னடைவு. ஆனால் அதை ஒன்றுத்தை மட்டுமே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுமா கேஸை அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. நடக்குமா அந்த கேஸ் தொடர்ந்துன்னு பார்த்தாலும் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ரெண்டும் கட்டானில் இருக்குது இந்த வழக்கு.
சரி சரி.
ரொம்ப மோசமான ஒரு எந்த திசையை நோக்கி போகுது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இந்த வழக்கு போயிட்டு இருக்குது.
கண்டிப்பா இது வேக வேகமா பேசுன நிறைய ஊடகங்கள் இப்ப அடங்கி போயிருக்கிறாங்க. இது இன்னும் கொண்டு போகணும்னு நினைச்சவங்க எங்க இருக்கிறாங்க தெரியாது. இதுவும் கூட ஒரு அரசியல் அழுத்தம் அப்படி ஏதாவது
அரசியல் அழுத்தம் கண்டிப்பா இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா, இப்போ சில இடங்கள்ல சில பழக்கம் உண்டு. நீங்கள் வருமானத்தில் வந்து ஆன்மீக விஷயங்களை சொல்கிறேன், மதம் சார்ந்த குறிப்பில்லை, வருமானத்தில் வந்து ஒரு சில பங்கை வந்து கொடுத்துடணும், எங்களுக்கு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தி வாங்குற இடம்லாம் உண்டு.
சரி.
சில வழிபாடு, சில ஆன்மீக சம்பந்தப்பட்ட சில இடங்கள்ல உண்டு.
உண்டு.
அது வந்து மஞ்சுநாதா கோயில் அதிகம்.
ஆஹா.
அதிகம்னா அவங்க யாரும் கேட்கல.
சரி.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நிறைய தொழிலதிபர்கள் அவங்களுடைய பணத்தை கொண்டு போய் அங்கே கொட்டி கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இருக்குதுன்னே கணக்கு இல்லை அப்படிங்கிறது அந்த மக்களுடைய கணிப்பு. ஆனால் அதே மக்களே மஞ்சுநாதா கோயிலில் கை வச்சிங்கன்னா எங்களுடைய கலாச்சாரமோ எங்களுடைய பாரம்பரியமோ எங்களுடைய ஆன்மீக வழிபாடோ சீர்குலைஞ்சிரும், அதனால் நீங்கள் வந்து எந்த தவறும் நடக்காத இந்த கோயிலில் வந்து கை வைக்காதீங்க. அவங்க மக்கள் தான் இப்போ வந்து ஒரு பக்கமாக அந்த கோயிலுக்கு ஆதரவாக திரண்டு இருக்காங்க.
இல்ல, கோவில்ன்றது ஒரு ஆன்மீக தலம், அது மேல கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த ஒரு ஸ்பெஷல் ஒரு அபிப்பிராயம் இருக்கதான்.
கண்டிப்பா.
ஆனாலும் ஒரு அநீதி அந்த இடத்துல நடந்திருக்கு இல்லையா? அதுக்கான நீதி என்ன?
அநீதி நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப நானும் வந்து செய்தித்தாளில் படிக்கிறேன். அந்த அநீதி நடந்திருந்தா இப்போ இந்த 15 நாள் அந்த வழக்கு விஷயம் போயிட்டு இருக்கு இல்லையா, ஒரு நாள் முன்னேற்றம் தானே இருக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு கொப்பளம்னா பொங்கணும், அமுங்கிச்சுன்னா அது கொப்பளமே கிடையாது. புரியுதுங்களா?
கண்டிப்பா.
இல்லை ஒரு கட்டினா வளரணும், முடிஞ்சிச்சுன்னா அது கட்டியே கிடையாது. இது வந்து வளரவே இல்லையே. அது
வளர விடாமலும் பண்ணிருக்கலாம் இல்லையா?
அது சொல்லலாம், நீங்க வந்து எப்படி சொல்லலாம். ஆனா அநீதி நடந்திருக்குன்றது என்ன ஆதாரம் நம்மகிட்ட இருக்கு?
இன்னும் ஆதாரங்கள், அதாவது அந்த விஷயங்களை இன்னும் விஷயமே ஆழ தோண்டாத பட்சத்துல என்ன நடந்திருக்கு நமக்கு
இப்போ வந்து 30 பாயிண்ட் சொன்னாங்க. 30 பாயிண்ட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி மேல தோண்டியாச்சு. இன்னும் இப்போ அவருடைய டிமாண்ட் என்ன கேட்டால், அந்த பீமாராவ் இன்னும் 2-3 பேர் அந்த புகார் கொடுத்த டிமாண்ட் என்ன அப்படின்னா, நம்ம சொன்னதே தான். அந்த ஒரு பாயிண்ட்ல மட்டும் வந்து இல்லைங்க, இடத்துல சூழ்நிலை தான் மாறி இருக்குது. நிறைய புது புதுசாக மரங்கள் 20 ஆண்டுகளில் எவ்வளோ மரங்கள் வளர்ந்துருக்கும்.
கண்டிப்பா.
அதனால் நீங்கள் வந்து ரேடார் கருவி வச்சு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நுட்பமான கருவிகளை வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், எங்கெங்கே மனித எலும்புகள் இருக்குன்னு பாருங்கள், அந்த இடத்துல தோண்டுங்க.
அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. யார்? இந்த பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை புகார்தாரர்களோ.
சரி.
ஆனால் அந்த மாதிரி தோண்டவும் முடியாது. ஏன்னா நிறைய பில்டிங்கும் இருக்குது.
ம் ம்
இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு அன்னபூர்ணான்னு ஒரு சத்திரம், உணவு பரிமாறக்கூடிய இடம்னு வச்சுங்களேன்.
சரி. ம்
அன்னபூர்ணாங்கிற பேரில் நிறைய இருக்குங்க.
ம்
அது கோயிலை சுற்றியும் அந்த ஏரியாவில் நிறைய இடத்துல இருக்குது. இது எல்லாமே இந்த ஆலயத்துக்கு சொந்தமானது.
ஆ ம் ம்
3 வேளை சாப்பாடு யார் போனாலும், காலை மாலை பகல்.
சரி.
அப்போது இந்த அன்னபூர்ணாவே அந்த உள்ளே கட்டிருக்காங்க, நிறைய புதுசாகவும் கட்டிருக்காங்க.
ம்
மக்கள் வர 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 அதிகமாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5000 பேர் வராங்க.
ம்
அதிகபட்சம் லட்சத்தில். அது விழாக்கள்லாம் வந்து பல லட்சங்கள் வந்து மக்கள் திரள்வாங்க.
ஓ
இன்னமும் வந்து உங்களுக்கு கர்நாடகா அப்படின்னு சொன்னால், இப்போ ஆந்திரானா திருப்பதின்னு சொல்கிறேன் இல்லையா, கர்நாடகானா உங்களுக்கு மஞ்சுநாதா தான்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு ஐக்கானாக இருக்கக்கூடிய இடம்.
நிறைய பேர் இதுல நிறைய சந்தேகங்கள் பொய் அப்படின்னு சொன்னா கூட இன்னொரு ஒரு விஷயம் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு பாருங்க. இப்போ லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னா துகாராம் கவுடான்ட்டு ஒரு பெட்டி கடையை வச்சு நடத்துகிற ஒருத்தர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஆமா, இதெல்லாம் நான் பார்த்தேன், ஒரு கருப்பு கலர்ல வந்து ஒரு எஸ்யூ கார்ல வந்துட்டு அவங்க வந்து பெண்கள்லாம் புதைக்க கொண்டு போறது, இது நான் கேள்வி கேட்டதுக்கு என்னங்க நடக்குது இதெல்லாம் அப்படின்னு நான் கேள்வி கேட்டதுக்கு என் கடையை அடிச்சு நொறுக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வரப்போய் தானே அங்கங்கங்க அப்பப்பப்ப கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
இது முற்றிலும் மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இல்லையா?
நீங்கள் நல்ல கேள்வி தான் கேட்டீங்க.
ம்
அது வந்து துகாரம் கவுடா மட்டும் இல்லை, அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க.
ம்
அதாவது ஒரு வாரத்தில் மட்டும் தனிப்பட்ட முறையில் போலீஸ்க்கு நேரடியாக போயிட்டு, சில பேர் வந்து போலீஸுக்கிட்ட போனால் எங்களை நம்மளை காட்டி கொடுத்துருவான்ற பயத்தில் சிறப்பு புலனாய்வு படைகிட்டே போயிட்டு, சில பேர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக போயிட்டு எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
சரி. ம் ம் ஆ
ஆனால் அந்த புகார்லாம் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரே பேட்டர்னில் தான் இருக்குது.
ம்
எஸ்யூவி பிளாக் கலர் காரில் தான் கொண்டு வருவாங்க பசங்களை.
ம் ம்
அது இப்போ இறந்துருக்கலாம், சிலது உள்ளே கத்திட்டு இருக்கும், கொடூரமாக சிதைச்சிருப்பாங்க, முகத்தில் ஆசிட் அடிச்சிருப்பாங்க.
ஆஹாஹா. ம்
அவங்க பாலியல் வன்புறுதல் பண்ணதுக்கான எல்லாமே சிம்டம்லாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ள பசங்க கதறிட்டு இருக்கோம். எல்லாம் 15லேருந்து 20 வயசுக்குள்ளே தான் அவங்களாம் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம் ம்
இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாதமாக ஒரு ஒரு டேட் வாரியாக இந்த மாதத்தில் நவம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆ
எல்லாமே வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அந்தந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ரெக்கார்ட் ஆயிருக்குதா, கேர்ள் மிஸ்ஸிங் ஆயிருக்கா,
இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க கம்ப்ளைண்ட்டே அவங்க எடுத்துக்கல போலீஸ் ஸ்டேஷன்ல, எங்க கம்ப்ளைண்ட்டே அவங்க பதிவு பண்ணிக்கல, உன் பொண்ணு யார் கூடயாவது போயிருக்கும், உன் பொண்ணு வேற ஃப்ரெண்டோட வெளியே போயிட்டு இருக்கும், இப்படி தவறான இதுல வந்து அந்த கேஸ் அவங்க ஃபைல் பண்ணவே இல்லாத பட்சத்துல இப்ப அந்த கேஸ் மிஸ்ஸிங்ன்றதை எங்க எடுக்க முடியும்?
அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் வரேன். அதான் இங்கே போயிட்டு பார்க்கும்போது கேர்ள் மிஸ்ஸிங் இல்லை.
ஆ
உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த நீங்கள் சொன்ன இயரில் அந்த மந்தில் கேர்ள் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை.
ம்.
அப்படின்னது. இந்த விஷயம் இந்த மாதிரி இந்த மாதத்தில் இந்த வருஷத்தில் இந்த மாதிரி பசங்களை கொண்டு போனதை நான் பார்த்தோன்னு இவங்க சொன்ன புகார் விஷயம் வெளியே வருது இல்லை.
ம்.
அப்போ அவங்க பேரண்ட்ஸ் வராங்க, என் பொண்ணு அந்த மாதம் தானே காணாமல் போச்சு, நான் புகார் கொடுத்தேன் நீ எடுக்கலையே, விரட்டி விட்டியா என்ன?
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பில் ஒரு பக்கம் பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க.
சரி.
அவங்க போய்ட்டு அந்த லோக்கல் யூடியூப் சேனலை நம்பி அவங்ககிட்ட பேசுகிறாங்க, அவங்களும் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் கோயிலுடைய பேர் கட்டுறவிடா சொல்லிட்டு இதை பற்றி எதுவுமே தெரியாத மக்கள், தெரிஞ்சவங்க பாதி பேர், தெரியாதவங்க ஒன்றுமே தெரியாதவங்க பாதி பேர் வந்துட்டு இந்த புகார்தாரருக்கு எதிராகவும் கோயிலுக்கு ஆதரவாகவும் களத்தில் இறங்கி பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இந்த பீமாராவ் வெளியே வந்து புகார் கொடுக்குறாரு இல்லையா, அவருடைய விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து சாதாரண ஒரு கூலி தொழிலாளி தான்.
ம்.
அவருடைய வேலை என்னென்னா, அந்த நேத்ராவதி ஆற்றில் வந்து அடிச்சுட்டு வரக்கூடிய பிணங்களை அடக்கம் பண்ணுறது.
சரி.
எங்கெங்கே வந்து இறக்குறாங்க. அப்போ கங்கையிலலாம் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு வரோம்.
சரி. அந்த வழிய அடிச்சுட்டு வரும். ஓ!
அது வந்து அந்த கோயிலுடைய இது கெடுத்துடக்கூடாது, அது துர்நாற்றம் அடிச்சிடக்கூடாது சொல்லிட்டு அந்த ஆற்றங்கரை ஓரமாக ஒதுங்கக்கூடிய பிணங்கள், அது சில மிருகங்கள் ஆடு மாடு கூட அடிச்சுட்டு வரலாம், அதுங்களை கொண்டாந்து அடக்கம் பண்ணுறது.
ம். ம். சரி.
இதுக்கு மட்டும்தான் வேலை.
ம்.
தினக்கூலி வந்து 25 ரூபாய்.
ம்.
இந்த மாதிரி பீமாராவ் மாதிரி 10 பேர் வழங்க இருந்திருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கெல்லாம் இதான் வேலை.
ம்.
அப்போ பீமாராவ் தான் அதை வந்து லீடர் மாதிரி எப்பவுமே இருக்கிறது, அங்கேயே தங்கியிருக்கிறது.
ம்.
மற்றெல்லாம் வந்து பார்ட் டைம் வந்துட்டு போயிடுவாங்க.
ம்.
பீமாராவ் அங்கேயே தங்கியிருக்காரு. அந்த இடத்துலயே ஒரு இடம் கொடுத்துருக்காங்க தங்கிறது குடும்பத்தோட.
ம். ம்.
அதனால பீமாராவ் எப்பவுமே அங்கே இருக்கிறதுனால இந்த பிளாக் கலர் கார், அதே எஸ்யூவி கார் தான் அவரும் குறிப்பிடுறாரு.
ஆஹா.
பீமாராவ் அங்கே இருக்கிறதுனால காரில் கொண்டாந்து உடலை இறக்குறது, இறக்கிட்டு கொண்டு அடக்கம் பண்ணு சொல்கிறது.
ம்.
ஒரு முறை பார்த்துருக்காரு பீமாராவ். அவர் இந்த விஷயம் சொல்கிறது ஏன் போலீஸ் நம்புதுன்னா, போலீஸ் நம்புதுன்னு கூட சொல்ல முடியாது, போலீஸை எடுத்துக்கிட்டாங்க, கவர்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா அந்த பிளாக் கலர் காரில் கொண்டு வந்த பொண்ணுக்கு முகத்தை சதைச்சிருந்தாங்க, உடல் உறுப்புகள்லாம் காயம்பட்டிருந்தது, ஆசிட் அடிச்சிருந்தாங்க.
ம்.
நான் வந்து இது வந்து ஆற்றுல அடிச்சுட்டு வந்த சடலம் இல்லையே, ஆற்றுல அடிச்சுட்டு வந்த சடலத்தை அடக்கம் பண்ண தானே நான் இருக்கேன், நீங்கள் என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லும் பொழுது என் ஃபேமிலியே வந்து அச்சுறுத்தல் பண்ணி ஒரு கட்டத்தில் என் ஃபேமிலியே 2-3 பேரை வந்து அவங்க இந்த மாதிரி கொடுமைக்கு ஆளாக்கி உயிருக்கு பயந்து போய் தான் நான் பண்ணேன்.
ம். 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 ம்.
அவங்க கொடுத்த மேற்கொண்டு கொடுத்த 50க்கோ 100க்கோ பண்ணி பண்ணல. இப்போ என் ஃபேமிலி மொத்தத்தையும் நான் பாதுகாப்பு ஒரு இடத்துல வச்சுட்டேன்.
ம்.
இப்போ எனக்கு எந்த போனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் குடும்பம் காப்பாற்றப்படும். அதனால தான் மனசாட்சி என்னால் தூங்க விடாமல் பண்ணுச்சு, அதனால தான் இப்போ வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு பீமாராவ் சொல்கிறார் இல்லையா. அதே காலகட்டத்தில் வந்து இவர் சொல்கிற அந்த மாதம் காலகட்டத்தில் கேர்ள் மிஸ்ஸிங் போலீஸ் ரெக்கார்டில் பார்க்குறாங்க, இல்லை.
ம்.
அப்போ சில பேர் போலீஸில் இருக்கக்கூடிய அந்த பழைய ஏட்டையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் டிசம்பர் மாதம் ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தது, நம்ம ஸ்டேஷன்லாம் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கல.
இல்ல. ம். ம். ம்.
இதுவும் வந்து இந்த ஆமாம் இது சேருது.
அவங்க அப்ரூவர் ஆகி பேசுறாங்க போலீஸ். சரி சரி.
அதாவது உங்களுக்கு இல்லைன்னா இந்த விஷயத்த வந்து தள்ள முடியாது தாயி, இருக்குதுன்னு சேர்த்துக்க முடியாது.
ம் ம்.
இதில் வந்து கவர்மெண்ட்டும் போலீஸும் ஒரே ட்ராக்கில் போகணும். இந்த புகார் கொடுத்தார் இல்லையா, அதுக்கான விஷயங்களும் கரெக்டாக கிடைக்கணும். கிடைச்சதுன்னா அவங்க ரவுண்ட் பண்ணிடுறாங்க பாருங்க 400. அந்த 400 சடலம் இல்லை, 4000 சடலோட கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
சடலோட எலும்புகள் அவ்வளோ விஷயம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் உண்மையாக இருந்தால்.
ஓ, அது இப்போ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு பிணக்கோவில் அப்படின்றது சரியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது உண்மையாக இருந்தால் போலீஸும் அரசாங்கமும் ஒரே ட்ராக்ல போயிட்டு இவர் கொடுக்குற புகார், இவரை மாதிரி 10 பேர் கொடுத்துருக்காங்க புகார், அதெல்லாம் நிரூபணம் ஆயிடுச்சு, சரியாக தான் போயிட்டுருக்கு இந்த கேஸு, எந்த குழப்பமும் இல்லை அப்படின்னா இது இப்படி தான்.
ம் ம் ம்.
இல்லையா இந்த புகார் பொய் புகாராக இருக்கா, அவர் பீமாராவ் மனநல காப்பகத்தில் சேர்த்து தான் ட்ரீட்மெண்ட் கொடுவோம்.
ஆ,
ஆமாம், பொய் புகார்னா ஒரு அரசாங்கத்தையே ஒருத்தன் வந்து வேலை வாங்கிட்டு இருக்கான்னா அது வந்து ஏற்றுக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா.
அரசாங்கன்றது போலீஸ் எல்லாம் சேர்ந்தது தான்.
ம்.
எவ்வளோ பெரிய சக்தி ஒரு கவர்மெண்ட்டுடைய செக்டர் மொத்தம் இறங்கி ஒர்க் பண்ணுது. ஒன்றுமே இல்லைன்னும் போது இந்த பீமாராவை பார்த்துட்டு நம்மளும் புகார் விடலாம்னு சொல்லிட்டு பப்ளிசிட்டிக்காக யார் யார் வராங்களோ எல்லாரையும் கொண்டு போயிட்டு மொத்தமாக மனநல காப்பகத்தில் சேர்க்கணும். உண்மையாக இருக்கிற பட்சத்தில் மிகப்பெரிய விஷயத்தை வந்து தடுத்து நிறுத்தந்தா இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நற்பெயர் இருக்கும், மறுபடியும் நடக்காத அளவுக்கு பார்த்துட்ட மாதிரி இருக்கும், குற்றவாளிகள் அவ்வளோ பேரும் உள்ளே போன மாதிரி இருக்கும்.
இல்ல, இவ்வளவு பெரிய செல்வாக்கு மிகுந்த ஒரு இடம் அந்த கோவில் இருக்குது.
ஆமாம்,
அது எப்படி ஒருவேளை உண்மையாகவே குற்றமாக இருந்தாலும் கூட குற்றம் நிரூபிக்கப்படுமா? அவ்வளவு செல்வாக்கு இருக்கு இல்லையா?
இல்லை அது அந்த கேள்வி வந்து ஏன்னா கடந்த கால கசப்புகள் உங்களுக்கு அதை அனுபவத்தை கொடுத்துருக்கு.
ம்.
நிறைய இடங்கள்ல வந்து உங்களுக்கு பெரிய இடத்துல வந்து நடக்கிற தவறுகள் வந்து ஒரு 2% வெளியே வராது.
கண்டிப்பா.
98% மூடி மறைக்கப்பட்டு 2% வெளியே வரும். அந்த 2% ரொம்ப அப்புறாணி தான் மாட்டிப்பான்.
ம்.
அந்த கோயிலுக்கு சம்மந்தமே இருக்காது. இந்த வழக்கிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டது ஒரு தகவல் நல்லா லாபம் வருது. இந்த சுஜாதா பட்டு புகார் கொடுத்தாங்க இல்லையா, அந்த கேஸ்லேயும் வந்துட்டு ஒரு பெக்கர் அந்த கோயிலில் வந்து எப்பவுமே காலையில் மாலையிலையும் வந்து சாப்பிட்டு போகிறவன், அவனை எல்லாருக்குமே தெரியும், அவன் தான் அதிகமாக சாப்பிடுவான்.
ஆமா.
போலீஸு கிண்டலாக சொல்லியிருக்காங்க அந்த விசாரணை.
சரி சரி. ஆ ஆ.
அவனை வந்து இந்த கேஸில் வந்து அந்த பாலியல் குற்றத்தில் அந்த பெண்ணை கொலை பண்ண அவன் தான் சொல்லிட்டு கொண்டாந்து ஜோடிச்சு ரெடி பண்ணிட்டாங்க.
ம். ஆ.
அதுக்கப்புறம் போய் பார்த்து விசாரிக்கும் போது எதையுமே ஒர்க் அவுட் ஆகல.
ம்
கோர்ட்டில் வந்து சத்தம் போட்டு, ஏன்னா இவன் அக்யூஸ்டாயா, தினமும் உங்கள் கோயிலில் தான் வந்து காலையில் சாயங்காலம் சாப்பிட்டுட்டு போகிறான், சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எடுத்தால் எல்லாம் நீங்கள் மாட்டிப்பீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் திட்டின பிறகு அந்த கேஸை ஊற்றி மூடிட்டாங்க.
ம்
அந்த மாதிரி நிறைய பெக்கர் இருப்பாங்கன்னு வச்சுங்க, அவங்களோட கொண்டு வந்து போலீஸ் இவன் தான் அக்யூஸ்ட்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து சரியாக வருமான்னு தெரியல.
உண்மை அதுதாங்க. ஏன்னா இப்போ அமைதியா இருக்கிறத பார்க்கும்போது இப்படியான விஷயங்கள் தான் நமக்கு சொல்ல தோணுது.
இல்லை இப்போ அடங்கிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் இருந்த அந்த வேகமும் சூடாக இப்போ இல்லை.
ஆமா, அதுதான் இப்ப கேள்வியே, பெரிய கேள்வியே. ஏன் அவ்வளோ வேகமா ஆரம்பிச்சவங்க இவ்வளோ விஷயங்கள் தெரிந்தும் கூட செல்வாக்கு மிகுந்தவர், பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், அவர் வந்து பாரத பிரதமருக்கு நெருங்கிய தோழர் அப்படின்ற ஒரு பேச்சு, அதனாலேயே வந்து இது வந்து அமைதியாக்கப்பட்டிருக்குதோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும்.
ரெண்டாவது இப்போ அமைதி அமைதி சொல்கிறீங்களா, நம்ம தலாய் லாமா இருக்கார்ல, திபெத், அந்த மிகப்பெரிய அந்த புனிதமான இடம்.
ஆமா, ஆமா. ம்
அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து தங்கறதுக்கு வந்த இடம் இதுதான்.
ம்
திபெத்திலிருந்து தலாய் லாமாவோட மதகுரு தலாய் லாமாவும் அவருடைய சீடர்கள் 100 பேரும் வந்து இந்த தர்மசாலா தான் முதல்ல தங்குறாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கான தனி இடம் இருக்குது.
ம்
அதாவது அந்த இடம் வந்து இடம் எவ்வளோ பெரிய இடம், எவ்வளோ அழகான சோலைங்கிறதுக்கு சொல்கிறேன். தலாய் லாமா அங்கேருந்து வந்து அவர் சீடர்களோடு வந்து அங்கே தான் தங்குறாரு. இந்த இடத்த பார்த்து மெய் மறந்து போயிட்டு திபெத்தில் இருக்கிறத விட நல்லா இருக்கப்போ அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப நாளாக இருக்காங்க.
ம்
இப்போ உங்களுக்கு தனி இடம் இருக்குது.
ம்
அப்போது உங்களுக்கு தலாய் லாமான்ற ஒரு புனிதம், மஞ்சுநாதா கோயில்ன்ற ஒரு புனிதம், இந்த பக்கம் வந்து இந்த பாகுபலி சமணர்களுடைய அந்த புனிதம், இந்த மாதிரி இந்த புனிதம்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் வந்து புதுவில் வந்து ரொம்ப ஆமாம் வந்து இருக்குது.
ஆமா ஆமா. ம் இருக்குன்றதால மக்களுக்கு ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு அந்த கோவில்.
அது எப்படி இருக்குன்றது காலப்போக்கில் விசாரணை தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புனிதமாக இருக்கா இல்லை புனிதம் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சான்னு சொல்லி சீர்குலைக்கப்பட்டதான்றது.
சீர்குலைக்கப்பட்டிருக்கா? உண்மையிலே வந்து புனிதமான கோவிலா, புனிதம் சீர்குலைக்கப்பட்ட கோவிலா அப்படின்றத இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், காலம்தான் சொல்லும். ஆமாம், கண்டிப்பாக.
தெளிவா சொன்னீங்க நிறைய விஷயங்கள். ஒரு புலனாய்வு பத்திரிகையாளருக்கு தெரியக்கூடிய அத்தனை தகவலும் தெரிஞ்சிருக்கு.
நன்றி தாய், நன்றி தாய்.
நிறைய பேர் பேசக்கூடிய அந்த விஷயத்தை தைரியமா பேசுங்க.
உங்கள் சேனலுக்கும் நன்றி.
நிகழ்ச்சியில நன்றி, மிக்க நன்றி. நிகழ்ச்சிகள் அதுக்கு மிக்க நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.